Welcome to Yogi flower queen சேனலுங்க. இன்றைக்கி பொட்டேட்டோ ஃப்ரை சிம்பிளாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இது சாம்பார் சாதம், ரசம், எதுக்கு வேணாலும் ஃப்ரைட் ரைஸ் எதுக்கு வேணாலும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் வந்துங்க ஒரு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். பொட்டேட்டோவை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட தேவையான அளவு சால்ட் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சுங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுடலாங்க. போட்டோம்னா கொஞ்சம் மூச்சு தெப்பலெல்லாம் வராதுங்க. அப்படியே நம்ம பெருங்காயத்தூள் இதோட ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை தூவி விட்டு லைட்டாக பெரட்டி விட்டு இதை எடுத்து மூடி வச்சிடலாங்க. Thank you for வாட்சிங் மக்களை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், வியூஸ் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள்.